Hi friends, welcome to VG views. எங்களோட வெட்டிங் டே ஸ்பெஷலாக நாங்கள் இன்றைக்கி திருத்தணி முருகர் கோயிலுக்கும் திருவாலங்காடு சிவன் கோயிலுக்கும் தான் போயிருந்தோம். காயத்ரிக்கு தான் ஃபஸ்ட் டைம் திருத்தணி முருகர் கோயில். நம்ம திருத்தணி முருகர் கோயிலை பற்றி சொல்ல வாங்க வேணும். நம்ம முருகர் எப்படி இங்கே வந்து தணிகை அடைஞ்சாரோ அதே மாதிரி நம்ம லைஃப்பில் எவ்வளோ குழப்பம் இருந்தாலும் இங்கே வந்து நம்ம அந்த முருகரை குழந்தை ரூபத்தில் பார்க்கும்போது பாட்டில் சொல்லுவாங்களே, என்னையே தந்து விட்டேன் கந்தனிடத்தில். அது சும்மா வாங்க சொன்னாங்க. நம்ம கந்தனுக்கு இருக்க சிறப்பே அதானே. முருகரை நல்லபடியாக தரிசனம் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து திருவாலங்காடு சிவன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். திருவாலங்காடு சிவன் கோயில் உண்மையாகவே ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. கோயில் உள்ள அந்த காலத்தில் இருந்த எல்லா பாரம்பரியத்தையும் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. எந்த வித மாற்றமுமே இல்லாமல் நம்ம ஊரில் போயிட்டு நம்ம இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து அந்த கோயில் உள்ள இருக்கும்போது எனக்கு கிடச்சிது. அப்பன் சிவனோட அருள் நல்லபடியாக கிடச்சிதுங்க. அங்கேருந்து வெளில வரும்போது தான் பார்த்தோம், விநாயகர் சிற்ப கலைக்கூடம்னு அங்கே ஒரு இடம் இருந்தது. அந்த காலத்தில் சிற்பக்கலைகளுக்கு இந்த ஊர் ரொம்ப பேர் போனதாக இருந்திருக்கும் போல். அந்த கலையை வந்து மறக்கக்கூடாதுன்னு அங்கே அப்படியே வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது.
இவ்வளோ பெரிய தெப்பக்குளம் வரும்னு சொன்னாங்க, மீனே வரல. இந்த ஒரு பாக்கெட் பொரி வாங்குறதுக்காக பொய் சொல்லி ஏமாத்தி எடுத்துட்டாங்க. ஆனால் போட்ட மீனே காணோம்.
அந்த கோயிலோட தெப்பக்குளம் இதுதான். அந்த நடுவில் அங்கே தெரியுது பாரு, அங்கே தான் சாமியை வந்து அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சு பூஜை பண்ணுவாங்க. இந்த தெப்பக்குளத்தில் வந்து மீன் நிறையா இருந்தது முன்ன நான் வந்தப்போ. இப்போ மீன் எதுவுமே இல்லை. பொறி போட்டாலும் மீன் எதுவுமே வரவே இல்லை.
ஏன்னா பொரி சேல்ஸ் ஆகும்னு சொல்லி எங்களை ஏமாத்திட்டாங்க.
எங்களுக்கு இந்த டே ரொம்ப சிறப்பாக பீஸ்ஃபுல்லாக அமைஞ்சதுங்க. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்களும் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.